எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்து என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா வந்துட்டு இலவசமாக வந்துட்டு ஊறுகாய், மசாலா மற்றும் வடகம் தயாரித்தல் பயிற்சி வந்து சொல்லித்தராங்க. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 10 நாள். 10 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும். இந்த கோர்ஸ் வந்து என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னா 25/7/2024 வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபிஷியல் இமேஜ், அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோவும் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் இந்த கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்கறனால. அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோவும் கொடுத்துருக்கேன். அடுத்தது இந்த கோர்ஸ் வந்து படிக்கிறதுக்கு உண்டான ஏஜ் லிமிட் என்னன்னு பார்க்கலாம். 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அந்த வயசுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது இந்த கோர்ஸுக்கு உண்டான கல்வி தகுதி பார்க்கலாம். இதுவும் மினிமம் வந்து நீங்கள் வந்து 8வதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எத்தனை டிகிரி வேணாலும் படிச்சிருக்கலாம். இது வந்து எங்கே சொல்லித்தராங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் பங்கு பெறலாம். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். திருப்பூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 2வது தளம், கோவை டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அவினாசி சாலை, அனுப்பார்பாளையம் புதூர் ஸ்டாப்பில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கனாவே ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்னா கோர்ஸ் கற்றுக்கிறதுக்கு ஆதார் கார்டோட ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், பேன் கார்டோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கு, அதில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி. கோர்ஸ் ரிலேட்டடாக யாராவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து லோன் எப்படிலாம் வாங்குறது அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. லோன் வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.